ப்ரொடியூசர் தான் பேசுகிறேன்.
Sir towel.
West பாப்பா. ஆமாம்மா, கதை நல்லா.
சார் சார்
வெஸ்ட்டு பாப்பா. ம், சரி,
இல்லை சார், இல்லை சார், டவல் கீழே கொடுத்தோம். நான் ஸ்டோரி சொல்கிறதுக்காக வந்துடுறேன் சார், கதாசிரியர்.
போதும், கதவு சாத்திட்டு வாங்க. இல்லை இல்லை, வாங்க வாங்க. இல்லை இல்லை, அது இங்கே ரூம் போட்டிருக்கேன், இன்னைக்கு வராங்க ஒரு அஞ்சு பேர். ம், உட்காருங்க. ம் ம் சரி சார். ம், டவல் நீங்கள் எப்படி வந்தீங்க?
இல்லை கீழே சொன்னாங்க ரூம், அந்த ரூம் தானே போய் கொடுத்துருங்கன்றாங்க சார்.
வாங்க உட்காரு. வைங்க அப்படி டவல் என்னங்க, வைங்க வாங்க.
கோபத்தில் இருக்காரோ?
உட்காருங்க.
நன்றி சார்.
ம், சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
நான் சொல்லவா?
ம்.
ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க.
ஏன் சார் நீங்கள் கதை சொல்கிறீங்க?
பின்ன கதை சொல்ல வந்தா நீ தான் சொல்லணும். என்ன சொல்லுன்ற?
ஓ சரிங்க சார்.
முன்ன பின்ன பண்ணிருக்கியா கதையா?
முன்ன பின்ன ஃபுல்லாகவே பண்ணியிருக்கேன் சார்.
முன்ன பின்ன பண்ணிருக்கனா நடுவுல எதுவும் பண்ணலையா?
சார் நடுவில் எதுக்கு சார் பண்ணோம்?
ஆ,
இன்ட்ரோல் பிளாக்ல அப்போ அவங்க பண்ணுவாங்க சார். அதாவது வந்த ஆடியன்ஸாக போய் அந்த பாப்கார்ன் சமோசாலாம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக போவாங்க. அந்த டைம் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது.
எதுவுமே பண்ணல.
பண்ணல சார், அந்த டைம் நம்ம பண்ணக்கூடாது. இன்டர்வல் சார்.
சரி, என்ன கதையா வச்சுக்கிறீங்களா?
செம்ம கதை சார் இது.
இந்த கதையை சொல்லுங்க.
அது
செமையா இல்லை செமையா இல்லை நம்ம பேசிப்போம்.
ஐயோ நீங்கள் கேட்டீங்க வச்சுங்க சார். அதாவது இவ்வளோ நாள் என்னை ஏன் பார்க்கலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு சார்.
அப்படியா? சரி, நீங்க கிளம்பு.
அதாவது
ஒரு வாரம் கழிச்சு நான் அந்த ஃபீல் பண்ணிடுறேன். இன்னும் ஒரு வாரம் பார்க்க கிளம்பு, நீ கிளம்பு.
இல்லை இல்லை சார், இல்லை சார்,
இவ்வளோ பில்டப் பண்ணி கதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு 1000 பேர் வந்து சொல்லிட்டு இருக்கான்.
ரைட் சார், நான் சொல்லிடுறேன்.
சொல்ல நீங்க உங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் இருக்கலாம், ஓவர் கான்பிடன்ட் இருக்கக்கூடாது.
சரி சார். நம்ம படத்து ஹீரோ வந்து 10th படிக்கிறார் சார். ஃபெயில் ஆயிடுறாரு சார் அவர்.
10th fail.
10th fail sir. அப்புறம் ஒரு 4 அட்டம்ப்ட்டு அட்டன் பண்ணி பாஸ் ஆயிடுறாரு சார். அதுக்கப்புறம் +1 +2 படிச்சுட்டு காலேஜ் போகிறார் சார்.
யோ, 10th fail ஆகி பாஸ் பண்ணான். அப்புறம் 11th 12th தான் படிப்பான், அப்புறம் காலேஜ். இது ஒரு கதை, நம்ம எதுக்குன்னு போக முடியுமா?
இல்லை சார், அப்படிதான்.
ஒவ்வொரு வருஷமும் காமிக்கணுமா? அப்போ அட்டம் எடுக்குது.
அட்டம் இல்லை சார், +1 +2 கரெக்டாக. அதுதான். அதுக்கப்புறம் ஒரு பிரில்லியன்ட் ஆயிடுறாரு. இந்த 3 வருஷம் படிச்சதுல.
4 வருஷம் தத்தி கலக்கா வந்து அதுக்கப்புறம் பிரில்லியன்ட் ஆகுறான்.
ஆமாம் சார், ஆமாம் சார், அதுதான், அதனால தான் அந்த காட்டும் +1 +2 காலேஜ். இந்த ஃபர்ஸ்ட் இயர் அவர் முடிக்கும் போது குடும்ப கஷ்டம் சார். அமெரிக்காவில் வேலை கிடைக்குது போயிடுறாரு சார். இங்கே இருந்தாங்க.
யோ, அவனுக்கே குடும்ப கஷ்டன்ற, கஞ்சிக்கே வழி இல்லாம இருப்பான். அமெரிக்காவுக்கு எப்படி போவான்? பாஸ்போர்ட் எடுத்துருப்பானா? அதுக்கு பணம் கிடைக்குமா? டிக்கெட்டு போறதுக்கு யார் போடுவா? விசா யார் எடுப்பா?
அது என்னன்னா ஃபர்ஸ்ட் இயர்ல நல்லா படிக்கிறேன்ட்டு அமெரிக்கா கம்பெனி வந்து இவனை
இப்ப நான் கூப்பிட்டுச்சு, வா ராஜா, நீ அங்க அமெரிக்காவுக்கு வந்து நீ அங்க வந்து இது பண்ணுன்னு.
ஆமாம் சார், டிக்கெட் அவங்களே வீசா கீசா எடுத்து போட்டு ஒரு அமௌண்ட்டை கையில் கொடுத்துட்டு கூப்பிட்றாங்க. அங்கே போன உடனே ஆமாம் சார், குடும்ப கஷ்டம்.
அப்ப இப்ப குடும்ப கஷ்டம் இல்லை, ஏன்னா அவங்க தான் அமௌண்ட்டை கையில கொடுத்துட்றாங்க.
அதனால குடும்ப கஷ்டம் இந்த பக்கம் இல்லாமல் இருக்கு. அவன் அமெரிக்காவில் போயிருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாதம் ரொம்ப கஷ்டப்படுறான் சார். லாங்குவேஜ் புரிய மாட்டேங்குது. நல்ல பிரில்லியன்ட் பையன், ஆனால் அந்த லாங்குவேஜ் புரியல. அவங்க பேசுறது பிடிக்கலன்றதை விட புரியல அவனுக்கு.
அதுதான் புரியலன்னு தான் சொன்னேன். நான் நீ எங்க பிடிக்கலன்னா?
அப்படியா சொன்னேன் சார். அதான் முதல்ல உனக்கு பிடிக்காத மாதிரி இருக்கு, ஏன்டா இந்த கண்ட்ரிக்கு வந்தோம் அப்படி பிடிக்காத மாதிரி இருக்கு. அப்புறம் புரியலன்னு அப்புறம் தான் உனக்கு புரியுது, பிடிக்கல இல்லை நமக்கு புரியல அப்படின்னு. அப்புறம்
முடிக்கல பிடிக்கலன்னு சொல்லாத மாதிரி பாத்துக்கோ. முடியல.
ஆ ஆ அது
புரியலன்னு சொன்னா கூட சரின்னு தலையை சொட்டிட்டு அமுச்சிடுவேன் நான் சில பேருக்கு. ஆனா பிடிக்கலன்னு மட்டும் சொல்ல வச்சிடாது.
ஆ ஆ ஆ அந்த மாதிரி இருக்கா சார். அப்புறம் அவன் அந்த அமெரிக்காலேருந்து ஒரு 5 years, first 6 month கஷ்டப்பட்டவன், அதுக்கு ஒரு 4.5 years பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். அவன் ஒர்க்கை பார்த்து பிரமிச்சு.
ஃபர்ஸ்ட் 6 மாசம் கஷ்டப்பட்டான், அப்புறம் 4.5 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்றான்.
ஆமாம் ஆமாம் சார்.
இதுவும் கஷ்டம் அதுவும் கஷ்டம்.
ஆ ஆமாம் சார். இது புரியல சார், இவனுக்கு புரியாம கஷ்டப்பட்டான்.
இப்ப என்ன அப்ப 5 வருஷம் இப்ப புரிஞ்சுன்னு கஷ்டப்படுறான்.
ஆமா, புரிஞ்சுக்கிட்டு இப்ப எங்க கஷ்டப்பட்டா எப்படி வரணும் அப்படி புரியுது அவனுக்கு. ஒரு 4.5 வருஷம் சார், 4.5 years, மொத்தம் 5 வருஷம் ஆச்சா சார் கணக்கு படி.
சரி. ம். அம்மா, படம் எத்தனை நாள் எடுக்க போறது?
ஆ
நீ 5 வருஷம் ஆகிப்போச்சு கணக்கு. அங்க 5 வருஷம், இங்க 10வதுலயே 4 வருஷம், அதுக்கப்புறம் +1 +2 2 வருஷம், காலேஜ் ஒரு வருஷத்தோட போயிடறான்.
ஆமா, ஃபர்ஸ்ட் இயரோட.
அன்கம்ப்ளீட்டட்.
ஆமா ஆமா சார்.
ஆ.
அதுக்குள்ள அமெரிக்கா கூப்பிட்டுச்சே, நான் தான் சொன்னேனே.
ம்.
அமெரிக்கா கம்பெனி சேட்டலைட் மூலமா பாக்குறாங்க, யாரு பிரில்லியன்ட் அப்படின்னு ரேடார் வச்சு பார்த்தா இந்த பையனை காட்டுது. இந்த பையனை காமிச்ச உடனே எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு கூட்டின்னு போறாங்க சார். அதை நம்ம பெருசா காட்ட போறதில்ல.
சரி ஆயிடுச்சு, 5 வருஷம் முடிஞ்சிச்சு, வேலை முடிச்சுட்டான்.
5 வருஷம் முடிஞ்சு சார். வேலையெல்லாம் வேலை இல்லை சார், வேலை பார்க்குறான்.
ஆ.
ஆனா 5 வருஷம் கம்ப்ளீட் ஆனவன்னு அவன் சொல்றான், என் தாய் திருநாட்டை பார்க்க போகணும்.
அந்த நாதாரி பையனுக்கு இவ்வளோ நாளா அந்த எண்ணம் இல்லை, 5 வருஷமாவும்.
அப்போ அவனுக்கு உழைப்பு உழைப்பு உழைப்பு, வருமானம் வருமானம் வருமானம், உயர்வு.
இப்போ அது இல்லை. அப்போ 5 வருஷம் போ,
இப்போ அவனுக்கு அந்த உழைப்பு வருமானம் வந்துச்சு சார், உயர்வு வந்துச்சு. அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது, சி
ஐயோ மோ நம்ம தாய்நாட்டை பார்க்கலையே, நம்ம சொந்த பந்தத்தை பார்க்கலன்னு ஃபீல் பண்றான்.
அப்படின்னு ஃபீல் பண்றான். உடனே அவன் என்ன சொல்றான், அவன் டிக்கெட்டு ஃப்ளைட்டு புக் பண்றான். எந்த ஃப்ளைட்டுமே இல்லை, எல்லாம் full full full, Pongal full மாதிரி, தீபாவளி ஆஃபர் மாதிரி எல்லாம் ஃபுல் போட்டாங்க.
புல்லு
ஆமா, எல்லா ஃப்ளைட்டும் ஃபுல்லுன்னு உடனே தலையை பிச்சுக்கிறான், என்னடா பண்றது. உடனே ஜனாதிபதி கிட்ட சொல்றான், அங்க மனு கொடுக்குறான்.
இவரு இந்த மாதிரி நான் 5 வருஷமா ஊரை விட்டு வந்துட்டேன், எங்க தாய்நாட்டை பார்க்கணும் அப்படின்னு அவரு ஜனாதிபதிக்கு.
ம் ஆமா சார், செம்ம சார்.
அவன் ஏன்னா இது முக்கியமான நாட்டு பொறுப்பாச்சே, கஷ்டமாச்சு.
என்னால ஆ ஆ
உடனே அவர் தீர்த்து வைக்கிறது என்ன பண்ணாரு, ஸ்பெஷல் பிளைட் அனுப்பிச்சு விட்டுருங்க வேணாவா?
ஜனாதிபதி முன்ன பாக்குறாரு. இல்ல சார், இவன் யாரு நம்ம கிட்ட தைரியமா கேட்கறானே, அனலைஸ் பண்ணுங்கடான்னு உடனே மிலிட்ரி ஒரு பெரிய ஒரு 40 பேர் கொண்ட குழு செக் பண்றாங்க.
ஏன்
இவன் யாரு, எதுக்காக ஜனாதிபதி பார்க்க வந்தான், இவன் ஏன் வந்து தாய்நாட்டுக்கு போகணும்னா அப்படின்னு எல்லாம் பண்ணுவோம். இந்த 40 பேர் போய் ஃபுல்லா செக் பண்ணி பார்த்தா தெரியுது, இல்லை சார் அவன் பிரில்லியண்டான ஒரு ஸ்டூடெண்ட், அங்கேருந்து இங்க வந்து வேலை செஞ்சிருக்கான்.
இன்னுமே ஸ்டூடெண்டா இருக்கானா?
அப்போ ஸ்டூடெண்டா இருந்திருக்கான் சார். அவங்க பேக்ராப்ல எடுக்கிறாங்க, அதனால நம்ம யூஎஸ் கூப்பிட்டுருக்கு, அந்த கன்சர்ன்ல வேலை செய்யறான் சார். அவனுக்கு மனசுல தாய்நாட்டுக்கு போகணுன்றதுனால கிளம்பி இருக்கான் சார் அப்படின்னு ஒன்று ஜனாதிபதி ஒரு சைன் பண்ணி, இந்த ஃப்ளைட் ஒன்று கிடையாது, அடுத்த ஃப்ளைட்டு தான்.
ம்.
அவராலையும் அவங்க விட முடியல, எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, எப்படி பண்ண முடியும், பண்ண முடியல.
அவரு கூட பண்ண முடியல.
அப்போ அவனுக்கு வருத்தம் என்னன்னா, ஒரு ஜனாதிபதியால பண்ண முடியாது, நம்ம இனிமேல் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவனுக்கு உள்ள ஆகணும் அப்படின்னு அப்போ சொல்றாங்க.
ம். ஜனாதிபதி ஆகி காமிக்கணும், அவன் ஜனாதிபதி ஆகணும்ன்றான். ஒரு பிளைட் டிக்கெட் கிடைக்கலன்னா அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வருது.
அவன் சார் எப்படி சார் கதை செம்மையா போகுது இல்லை சார். அப்போ அவன் ஜனாதிபதி ஆனா ஆகல, ஏன் தெரியுங்களா, அமெரிக்காவில் வந்து அவன் சிட்டிசனா இருந்தாதான் ஜனாதிபதி ஆக முடியும்.
நீ
ஒன்றா வந்து ஆசையை அப்படியே நிராசைன்னு விட்டுட்டு அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி இந்தியாவுக்கு வந்துட்டார். வரும்போது ஒரு நாய் வாங்கின்னு வரான் சார்.
அவன் அமெரிக்காவில இருந்து ஏன் அந்த நாய் வாங்கின்னு வருது?
அவன் வாங்கின்னு வரான் சார் அமெரிக்கால இருந்து சார். யார் சார்?
ஹீரோ நாய் எதுக்கு வாங்கின்னு வருது?
சார் ஹீரோ நாய் இல்லை சார், ஹீரோ ஒரு நாயை வாங்கின்னு வர்றாரு சார்.
அதுதான் ஏன்?
நாய்னா அவருக்கு ரொம்ப பிரியம் சார், அதனால தான் அதை வாங்கின்னு வர்றாரு சார்.
சரி ஏதோ வாங்கி தொலைட்டோம்.
எதுவும் இல்லை சார், நாய்.
நாய் தான் பிளைட்ல அனுமதியா?
ஆ இவர் தான் சார் ஜனாதிபதி கையெழுத்து இருக்குல்ல, மறுநாள் ஃபிளைட்டு கொடுத்துருக்காருல்ல.
அவர் தான் கொடுக்க மாட்டேன்ட்டார. அதுல அந்த நாய்க்கும் பர்மிஷன் வாங்கியிருக்கா, எல்லாருக்குமே வாங்கியிருக்காங்களா?
ஆமா சார், ஜனாதிபதி கையெழுத்து போட்டா எல்லாத்துக்கும் பாருங்க சார்.
சரி சரி. ம் சரி.
இப்போ அதுக்கப்புறம் சார் அவர் வந்து ஃப்ளைட்டில் ஏறி உக்காந்துட்டார் சார்.
ம் ம்.
உட்காந்துட்டு நாட்டுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ட்ராவல் பண்ண, எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ண போகிறோம்னு திங்க் பண்ணுறாரு. 24 மணி நேரம் என்னடா பண்ணுறது?
இவனா ஓட்ட போறான், பைலட் ஓட்ட போறான். ஏறி இவரு என்ன ஃபீல் பண்ணி 4 மணி நேரத்துல கொண்டு வந்து கடாச போறாங்களா?
ஆமா, தாய் மண்ணுல போய் கால் வைக்கிறது எப்போ அப்படின்னு அப்படி சாஞ்சி.
இல்ல அப்ப அவன் செருப்பு ஷூலாம் போட்டுன்னு வர்றது இல்ல, கால் மண்ணு தாய் மண்ணு வைக்கணும்னா.
ஏன் சார்? அப்ப கழட்டிட்டு வைப்பான் சார், அது க்ளோஸ் வேணா வச்சுக்கலாம் சார், நீங்க சொல்றது நல்லா இருந்தா. இப்போ அவன் ஜன்னல் ஓரமா அப்படி சாயிறான். உடனே ஃப்ளாஷ்பேக் சார்.
ஏன் அங்க இப்ப சாய் ஃபிளைட்ல சாஞ்சதும்
அப்பதான் சார் அவனுக்கு அப்படியே அழுக வருது, தூக்கத்திலே அழுக வருது, கண்ணில் தண்ணி வருது. ஆனா ஏன் அழுகுறோன்னு அவனுக்கு தெரியல. ஃப்ளாஷ்பேக்ல தெரியுது. அவன் காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்கு சார்.
யார?
அவனை பொண்ணு லவ் பண்ணி சின்சியரான லவ்.
ஆ ம்
இவன் குடும்ப கஷ்டத்துன்னு அமெரிக்கா போனான்.
ஆ
இவகிட்ட சொல்லாம போன உடனே அவனை தேடி தேடி இல்லைன்னு தற்கொலை பண்ணிட்டான்.
ஓ இது போயிடுச்சு. ம்.
அப்போதான் அவனுக்கு அது ஃபீல் வருது, ஐயோ ஒருத்தரை சாக விட்டுட்டு நம்ம வந்துட்டோமே.
ஓ, அது தற்கொலை பண்ணது இவன் தான் போயிட்டான்னு தெரிஞ்சிச்சா?
ஃப்ரெண்டுங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க அவன் செத்துட்டாடான்ட்டு.
ஓ, இந்த 5 வருஷமா யோசிக்காத இப்ப வந்து தான் யோசிக்கிறான்.
இவன் அப்படியே
அடே அப்பா. ஆ
ஃப்ளாஷ்பேக்ல யோசிச்சுட்டு சரி போய் பார்ப்போம், சரி சமாதியில போய் பார்ப்போம்.
எங்க போய் பாக்குது? 5 வருஷம் கழிச்சு பாக்குது. அதெல்லாம் போச்சு. கட்டியிருக்கானுங்களா எரிச்சானுங்களா?
அது தெரியாது, கரெக்ட் சார்.
ம்.
இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம் சார்.
இதை நீ சொல்றத பாரு, அவ்வளோ கதை.
நம்ம
ம் சொல்லு.
அவரை போய் இறங்கிட்டோம்னா,
ஓ, அதுக்குள்ள பிளாஸ்டர் கூட்டி இறங்கிட்டான்.
ஆமா அது ஃப்ளாஷ்பேக்லேயே ஃப்ளைட் ட்ராவல் இல்லை, ஜன்னல் வருவோம் சாயங்காலம்ல அது ட்ராவல்.
ஆமா, அதுல முடிஞ்சிச்சு, கீழே இறங்கிட்டான்.
இறங்கியாச்சு. இறங்கிட்ட உடனே யாருங்க சார்
வந்து thanks சொல்ல அனுப்புறியா இல்லையா? ஜனாதிபதிக்கு ஒரு thanks சொல்றேன்பா, ஏன்னா நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்ல.
வச்சோன்னா வச்சுக்கலாம், இவன் டம்மி ஆயிடுவான், வைக்கக்கூடாது.
Thanks சொல்றது அவ்வளோ கெட்டது.
இவனுக்கு டம்மி ஆயிடுவான் சார்.
ஓ, ஒரு thanks அப்படின்னா thanks.
எனக்கு ஒரு ஜனாதிபதி ரெக்கமெண்டேஷன் வர வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது அவமானத்துல வரான்.
இது அவமானமா?
அவனுக்கு அவமானமா இருக்கு. நம்ம வந்து போய்
இவனை யாரு அவங்களுக்கு லெட்டர் எழுதி சொன்னது? இவனா லெட்டர் எழுதி போட்டு ஃபிளைட் வேணும்னு கேட்டு வர்றது இவனுக்கு அவமானம், இவனா நினைச்சுக்கிறான்.
சார் நம்மளா போய் பிச்சை எடுத்தாலும் அவமானம் அவமானம் தானே சார். அவனா போட்டாலும் சரி, நம்மளா கேட்டாலும் சரி, பிச்சை பிச்சை தான். அதே மாதிரி
Thanks சொல்றது வேண்டாம், இவ்வளோ இது இருக்கா? சரி விடு, thanks சொல்ல வேணாம், விட்டு.
இல்லை சார், அவன் எதை விட்டு சொல்றீங்க நீங்க?
Thanks சொல்றது விட்டுருப்பா, அதை சொல்ல வேணாம், அதான் அவமானம், விட்டுரு அதை பாரு.
அது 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 வந்து அவன் பாரம்பரியமா இந்திய மண்ணில் பிறந்தவன்ல, thanks சொல்லணும்னு நினைக்கிறான் அவன்.
ம்
இப்போ என்னடா சொல்லாம வந்துட்டோமே. அப்புறம் இங்க வந்து ஒரு SMS அனுப்பிச்சிட்டான். அவருக்கு போது அதெல்லாம் காட்டல சார், ரொம்ப லென்த்தாக போகும் படம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இங்க வந்துட்டு பார்க்குறான், அவன் வீடு இடிச்சு நல்லா கட்டியிருக்காங்க.
யார் கட்டினாங்க?
அவங்க அம்மா அப்பாலாம் சார், அவங்க தான் அமெரிக்காவுக்கு போகும்போது ரூபா கொடுத்துட்டு போனான்.
போனான்.
எல்லாம் மாசம் மாசம் அங்கே வந்து அனுப்பிச்சிருக்கா, வீடு கட்டான்.
அதெல்லாம் நம்ம காமிக்கல, மாசம் மாசம் அனுப்புறதுக்கு நம்ம இதெல்லாம் அவன் ஒரு பங்களா மாதிரி இருக்கு அப்படின்னு பாக்குறான்.
அதுதான் வரும்போது அவன் அவன் நினைப்பாரான், இப்படி இருந்த வீடு இப்படி இருக்கு அப்படியே ஒரு ஃபீல்டில் மட்டும் சின்ன வயசுல ஓடுறதுல பிளாக் அண்ட் ஒயிட்ல காட்டுறோம். அது சிஜி ஒர்க், அது பார்த்துக்கலாம் விடுங்க. அப்புறம் அவன் என்ன பண்றான், அந்த வீட்டுக்குள்ள கால் வைக்கிறான் சார்.
யாரு அவன்?
அவன் லோ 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 low low லோன்னு கத்துது சார்.
ஏது?
நாய், அவன் கூட்டின்னு போன நாய்.
பின்ன நாயினா கத்ததான் செய்யும்.
இது ஒரு காரணமா கத்துது. அப்படி வீடை பார்த்து கத்துது. இவன்ல ஏன் நாயை கத்துறேன் அப்படின்னா, அதுல அதுக்கு இல்லை why are you லாஃபிங், லாஃபிங் சிரிப்பு தானே சார். அவன் இங்கிலீஷ்ல கேட்குற மாதிரி ஒரு டைலாக் இருக்கு sir.
ஆமா.
Why are you trying, அழுவுறது.
Shouting, ஷவுட்டிங்னா கத்துறது.
அதான் சார், why are you shouting அப்படின்றான். அது அப்போ கூட ஆமா, இந்த நாய்கிட்ட என்ன சொல்லணும்னு தெரியல கரெக்டு.
இந்த நாய்க்கு என்ன சொல்லணும்னு தெரியல இல்லையா? ஷவுட்டிங் கத்துறது.
ஆமா, உடனே அவன் சொல்லிட்ட உடனே அப்படி பார்க்குறான், ஏய் ஷூ சைலண்ட் அப்படின்றான்.
ஷூ, ஷூனா கைட்டு வெளியே வச்சிருப்பான்.
அப்படின்னா அது இல்லை சார், ஷூ, இந்த ஷூ ஷூ சைலண்ட் அப்படின்றான்.
ஷூ நாய்க்கு எப்படி சொல்றா ஷூ அப்படின்றான்.
சைலண்ட்னு உடனே நாய் இல்லை அப்படியே பம்மிக்கிட்டே பார்க்குது, என்னடா அது நம்ம ஏன் கத்துறோம்னு பார்க்க மாட்டேங்குது.
அது எங்க தமிழ்ல சொல்ல போகுது? அது இங்கிலீஷ்ல
மனசுக்குள்ள சார் நம்ம மைண்ட் வாய்ஸ் அப்படிதான் வைக்கிறோம்.
தமிழ்ல நினைச்சுக்குமா மனசுக்குள்ள?
ஆமா, அதை நினச்சி பார்க்குற மாதிரி ஒன்று இவன் ஏன் அது கத்துதுன்னு கேமரா பேன் பண்ணி அப்படி காமிச்சா இவன் லவ்வர் ஆவியோட அந்த வீட்டில் இருக்கு.
இவன் லவ்வரு ஆவியோட வீட்டுல இருக்கு.
ஆவியா வீட்டில் இருக்கு சார்.
சொல்லும் போது தெளிவா சொல்லணுங்க கதையை, அப்பதான் டைரக்ஷன் பண்ண முடியும்.
ஆமா ஆமா சார், அது ஆவியா இருக்கு. அந்த ஆவி, அதாவது அது வந்து நம்ம தமிழ்ல சொல்லணும்னா பேய் இந்த நாய்க்கு தெரியுது, இந்த நாய்க்கு அந்த பேய் தெரியுது, அந்த பேய்க்கு இந்த நாயை தெரியுது.
ம் ம் சரி.
ஆனா இவனுக்கு தெரியல, ஹீரோவுக்கு அப்படியே ஃபீல் பண்ணான்.
இவன் ஆமா ஆமா ஆமா.
இவன் பேய் கிடையாத, இவன் நாயம் கிடையாத, அதனால இவனுக்கு தெரியல. அது ஷூன்னு அது கம்மிச்சு.
ம்
அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒவ்வொரு தடவையும் அவன் கிட்ட அன்பா ஏதாவது பேசுறான்னா ஆவி பேச முடியாது, பேய் பேச முடியாது.
பேசணும் கேட்காது.
அதனால அப்படி அவனுக்கு வருத்தமாயிடுச்சு அவளுக்கு, என்னடா அது இவ்வளவு கழிச்சு கழிச்சு வந்தான் பேச முடியலன்னு.
அப்படி ஐயோ,
அப்ப இவனை கொன்னுட்டா அவளே நினைச்சுக்கிறான்.
யாருக்கிட்ட? ஓ, அது நினைக்குது, பேய் நினைக்குது.
அப்ப என்ன எல்லாருக்கும் மைண்ட் வாய்ஸ் நிறைய இருக்கு சார். அது உடனே இவனை கொன்னுட்டா நம்ம கூட வந்துருவான்ல, அவ ஐடியா, செத்தா நம்ம கூட ஆவியா வந்துருவான் அப்படின்னு சாவடிக்க ட்ரை பண்ணுது.
ம்
அப்போ ஒரு பொருள் எடுக்க முடியாது ஆவியால. இப்போ ஒரு பொருள் இருக்கு வச்சுக்க சார், இது இருந்தா இது எடுக்க முடியாது ஆவியால, இப்படி இப்படின்னு போயிடும்.
ம் ம் ஆஹா.
அதனால என்ன பண்ணுது, இது ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டீ அவன் காலைல குடிக்கிறப்ப, சரிங்க சார், சரி சார்.
ம் இந்த தண்ணி பாட்டில தங்க வச்சிரு, பெட்ல ஊத்திக்கோ. ம் ம்
உடனே அந்த டீ குடிக்கிறதுக்காக வச்சிருக்கான், குடிக்கலான்னு அங்கே போட்டு வச்சிருக்காங்க சார்.
ம் யாரு? அவங்க அம்மா அப்பாவா?
ஆமாம் சார்,
இப்ப இது வரைக்கும் எதுவுமே காமிக்கல. நாய் பேய் நாய் பேய் தான். இப்ப திடீர்னு ரெண்டு ஆள் உள்ள இருக்காங்க.
ஆமாம் சார். ஒரு நாள் கால் ஷீட் இல்லை சார், அம்மா அப்பா கேரக்டர், அதனால ரொம்ப வேணாம் சார், நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தால் எடுக்கிறது கஷ்டம்.
ஏன் நீங்களா டிசைட் பண்ணிக்கிறது? இப்ப கதை சொல்லும் போதே ஆர்டிஸ்டுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்ன்றது நீயே பேசிக்கிறது.
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ வந்து ஏன்னா நிறைய செலவாச்சுன்னா சரி ஓகே சார்.
அதை விட்டு அது தேவையில்லாத விஷயம் சொல்லு.
அப்புறம் அந்த டீ இருந்ததா குடிக்கலான்னு போகிறான், தலையை தோட்டிக்கிட்டு வரான் சார்.
இப்ப தெரியல,
இப்படியே அவன் குளிச்சிட்டான் சார்.
இன்னும் குளிச்சுட்டானா அதுக்குள்ள? என்னங்க இப்பதானங்க காலத்து உள்ள வச்சா அங்க குளிச்சதுன்னா அதுக்குள்ள தலையை தோட்டிட்டு வராங்க.
அதுதான் நெக்ஸ்ட் டே ஒரு சூரிய உதயம் அப்படி காட்டுறோம்.
ஓ, இது அடுத்த நாள்.
ஆமாம், அப்போ உதயம் ஆகும்போது தான் டீ குடிக்கிறான். அப்படி வரான்னா வந்தவன் என்ன ஆச்சுன்னா, இவன் கிட்ட வர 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 இப்படி பார்க்குறோம். அவன் டீ எடுக்க போறான்.
ம் ம்
திடீர்னு பார்த்தா ஜன்னல் அந்த கர்டன் இருக்கா சார், துணி அது ஆடுது. அங்கே எலி மருந்து வச்சிருக்காங்க, அது பிறண்டு அந்த கப்பில் ஊதுது சார்.
ஓ ஓ
யார் வேலைன்னு பார்த்தா அந்த பேயுடைய வேலை.
ஜன்னலாண்ட எலி மருந்து வச்சுக்கிறான், பாக்கெட்டோட வச்சிருக்கானா?
ஆமா சார், அவங்க வீட்டில் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க.
அப்பதான் கொட்டும் சாஞ்சா.
அப்பதான் அது வந்து சீஜில் தான், அது கூட லைட்டாக அடி வர அப்படி பிறண்டு ஸ்லோ மோஷன் வருது.
ஆ ஒரு 4 பல்ட்டி அடிச்சு கரெக்டா டீ கப்ல வந்து அப்படி நிக்குது.
அப்படி நிக்கல சார், ஆவிதான் பண்ணுது.
ஏன்னா இது ஆவி பண்ணுது.
அப்படி அப்படி ஒன்று கப்புக்கு மேல இப்படி நின்ன உடனே அவன் வந்து பார்த்தானா எலி மருந்து கண்டுபிடிச்சிருவானேன்னு ஆவி துடிக்குது.
ஆமா,
ஐயோ பாத்துருவானே பாத்துருவானே பாத்துருவானேன்ட்டு.
அது கை தட்டுறது வந்து ஹாப்பி ஐ அப்படின்றத பார்த்து ஓ அப்படின்னு.
அது பயத்துல ஆவிதான் அது காமிக்கிறோம். அப்புறம் வந்து அவ உடனே காத்து அந்த டைம் வீசல, என்னடா பண்றது, வீசும் போது இது பண்ணிச்சு.
ஏன்
அதுக்கப்புறம் அதுல அந்த பேய் நாய் ஆவி இல்லை சார், அதான் சார் அந்த ஆவி ஊதுன உடனே மேல இருந்த அது வரும் சார், நான் காத்தா வரும், சாலிடு பொருள் தான் எதையும் தொட முடியாது சார்.
பேய் நாய் பேய் ஆவி ஏதாவது ஒண்ணு சொல்லு. அது காத்து வருமா ஊதுனா? அது வரும். ம்
அப்போ அது அவன் கிட்ட வரும்போது அந்த கவர் கீழே விழுந்துச்சு, உள்ள மட்டும் அது கொட்டிக்கிச்சு.
அப்படியே பிரிக்குது சலக்குன்னு மருந்து இருந்துச்சு. இதை இவன் பார்க்கல.
பார்க்கல, இவனுக்கு தெரியல. தேட்டர் ஆடியன்ஸ்லாம் என்ன குடிச்சிட்டு இவனும் சேர்த்துட்டு ஆவியா போயிடுவானா அப்படின்னு ஒண்ணு நாய் பாஞ்சு வருது சார். அங்க அப்படி ஸ்லோ மோஷன்ல காட்டுறோம்.
இது நீச்சல் அடிக்கிறதுங்க.
இப்படி இல்லைங்க, நாலு கால் நான் ஃப்ரண்ட்டு ரெண்டு கால் இப்படி வைக்கும் போது பேக்ல இருக்கும் சார்.
நாய் பாருங்க,
இது இழுக்கும் போது ஃப்ரண்ட்டு போயிடும், அப்போ திருப்பி இது ஃப்ரண்ட்.
அந்த நாய் எப்படின்னா போதும் விடுங்க. சரி ரைட்டு, நீங்க கதை சொல்லுங்க.
கரெக்ட் சார்,
இது நாய் வந்து தட்டிடுதா?
அதுதான் இல்லை.
அது குடிச்சிட்டு செத்துடுது.
கரெக்ட் சார். அது எப்படி இல்லை இல்லை தட்டிடும், தட்டிட்டோன்னு எது சார்?
ஓனருக்காக நம்ம இதாகும். அது போய் எகிரி வந்து நாய் வாயில விழுந்துருது. இது தட்டந்து அப்படியே மேல போய் திருப்பி
இல்லை சார், இப்படிதான் எல்லாம் எதிர்பார்க்க பல கோணத்துல இருப்பேன். நான் வித்தியாசமா யோசிச்சிருக்கேன் சார்.
என்ன வச்சுக்கிறது?
இப்போ வந்து அவன் அது போய் அவன் எடுக்கும் போது இப்படி அப்படி போனோடனே தட்டி கீழே விழுந்துச்சு கப்பு.
அதான் அது. ஆமா,
விழுந்த உடனே இவன் ஒன்று சொல்றான் ஸ்டூபிட் அப்படின்னு. நாய் கண்ணா பின்னான்னு திட்டுறான். நாயில இவனை காப்பாற்ற போய் இப்படி சொல்லிட்டு நாய் தற்கொலை பண்ணிச்சு.
அதை குடிச்சு கீழே விழுந்து.
குடிச்சு இல்ல, அது தற்கொலை குடிச்சுட்டா குடிச்சு அது கயிறு போட்டு தொங்கிச்சு சார் ஸ்டாண்ட்ல விழுந்துட்டான்.
அது எப்படி நாயா?
என்ன சார்? அப்ப என்ன குடிச்சது காமிச்சா இவன் தியாகி ஆயிடும். இவன் ஓ இதுல விஷம் இருக்கு அதுதான் குடிச்சா இவன் அழுவான். அதனால அது தற்கொலை ஒரு பக்கம் பண்ணிச்சு.
இப்ப அந்த நாயே நீ தியாகி ஆகல.
ஆஹா, அது ஆகக்கூடாது.
Thanks சொன்னா இவன் தியாக, இவனும் thanks சொல்லல. அது மாதிரி யாரும் இதுல இது கிடையாது.
யாரும் இந்த பட்டத்துல யாருமே தலை வணங்க முடியாது சார். தியாகம் மட்டும் பண்ணுவோம், ஆனா தியாகின்ற பட்டமே இருக்காது. நாய் செத்த உடனே இவன் என்னடா அது நாய் செத்துச்சு, ஆனா பேய் பாக்குது இந்த நாய் காப்பாத்திச்சு, ஆனா அதுவும் செத்துச்சே.
இப்ப அது சரி, இப்ப அதுவும் ஆவியா இதுவும் கூட சிசுவும் போல இருக்க கூட துணைக்கு விட்டுக்கா.
ஆஹா, அதுக்கு இது ஆகாது இல்ல, ஆகாது சார். அதுக்கு இதுக்கும் அதுன்னு தடுத்துது.
ஆவா. சரி சரி.
அப்புறம் அந்த ஆவி திருப்பி ட்ரை பண்ணு என்ன பண்ணலான்னா, அவன் இப்படி படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கான் சார்.
ம்
ஒரு குண்டூசி மேலே எங்கேயோ வச்சிருக்காங்க, யாரோ வச்சிருக்காங்க. அங்க காத்து வருது, குண்டூசி அப்படியே வருது அவன் மூஞ்சி கிட்ட.
ம்
என்ன நடக்கும், கண்ணில் குத்திடும் அப்படி அந்த ஃபீல் கொடுக்குறோம் சார்
அப்ப யாருக்கு?
மக்களுக்கு.
மக்களை கொடுக்கணும். ம்.
அப்படி வந்து அப்படியே பார்க்குறாங்க.
குண்டூசி கண்ணில் குத்துக்குன்னா நம்ம கண்ணு குத்தினா உயிர் போயிடுமா என்ன? ம்.
முதல்ல உன் கண் தெரியாம போட்டோம் அப்படின்றாங்க.
அப்படி அது எனக்கு ஒரு லவ்வரு இவ்வளோ கூட
ஆமா சார், அவன் சாவறதுக்கு வழி இல்லை, கண் தெரியலன்னா எங்கன்னா இச்சி செத்துருவான்னு அது ஒரு ஐடியா. உடனே இவனை சாவடிக்க முடியலையே, கண் தெரியாம சாவட்டோம்னு ஒரு ஐடியா போட்டிருக்காது.
ஏன்னு ரீசெண்டாக நிறைய பேய் படம்லாம் பார்ப்பேன். ஈ படத்துல கூட இது மாதிரிலாம் குண்டூசி வச்சு ஈ ரெக்கை போய் அது அது மாதிரி இப்போ இவன் கண்ணை குத்துது, அவனுக்கு கூட கண்ணை குத்து வரும் பாத்துக்கிறல, ஈ தூக்கின்னு வரும் கடை.
அடக்கு கண்ணை குத்த வந்து. ஆமா ஆமா சார், அதே மாதிரி இது வருது. ஆனா என்னன்னா அந்த டைம் வந்து சார் அவனுடைய நல்ல நேரம் பாருங்க, இப்படி பார்த்து நான் தான் இருக்கு, கிட்ட ஸ்லோ மோஷன் வந்துகிட்டே இருக்கு.
ம் ம்.
இங்க ஒரு கொசு கடிக்குது, பட்டுன்னு தட்டினா குண்டூசி இப்படி போயிடுச்சு.
ஆ ஆ. அவன் பெரிய பச்சை துரோகியா இருப்பான் அவன்.
ஏன்
ஒரு கொசு கடிச்சு காப்பாத்து, அதை அடிச்சு சாவடிச்சுட்டான். இவன் சாவ வேண்டிய ஆளு அதை அடிச்சு சாவடிச்சுட்டானே, அது பெரிய துரோகி இல்லையா?
அந்த கொசுவே சாவறதுக்காக தான் அவங்ககிட்ட வந்து உட்காந்துருக்கு. அதுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக்.
அதுக்கு ஒரு வாரம் எனக்கு கொசு கதை அது.
ஆமா சார், அப்படி வச்சுக்கலாம் சார்.
இது கொசுறு கதை அப்படி வச்சுங்க.
ஏதோ இப்படியே வந்து முக்கால்வாசி கதை முடிச்சிட்டோம் சார்.
என்ன
இந்த மாதிரி இது
இது மாதிரி அப்போ நல்லா இருக்கு. இது 3 கதை எடுக்கலாம் போல இருக்கு நீ சொல்றது.
சார், ஒரே படமான. அப்புறம் வந்து இவன் இங்க வெறுத்துட்டு திருப்பி யுகோஸ்லோவாக்கியா போலாமா செக்கோஸ்லோவாக்கியா போலாமான்னு பிளான் பண்றான். ஆவியில பாஸ்போர்ட் எடுக்க விடாம தடுக்குது. அவன் போயிட்டா அவனை அங்க போய் கொலை பண்ண முடியாத, அது இந்திய மண்ணில தான் கொல்வேன்னு சபதம் எடுத்திருக்காது.
இதுக்கு என்ன பாஸ்போர்ட்? இதுவும் கூட போக வேண்டியதானே? என்னடா சாவடிக்கிறது கூட இந்திய மண்ணில் தான் கொள்ளணும்னா?
ஆமா, என்ன நீ இங்க தான் லவ் பண்ணி விட்டு போயிட்டா, எங்கேயோ போனா அது கரெக்ட் இல்லை, இங்க கொன்னு இங்கேயே கூட டுயட் பண்ணணுன்ட்டு அவன் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போறான். பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ல போய் அந்த புக்கு கொடுக்குறான். அங்க ஒரு டீ கொட்டிக்கிச்சு. இதே மாதிரி காசு வச்சு புக்கில்
புக்கில் கொட்டி வேற பாஸ்போர்ட் எடுத்துணும்.
வேற பாஸ்போர்ட் எடுத்துருந்தாங்க. வேற பாஸ்போர்ட் எடுத்துக்கு போனா அந்த டைம்ல இவனுக்கு முடி வெட்டிட்டாங்க.
யாருக்கு?
இவன் முடி வெட்டியிருக்கான். உடனே அவங்க என்ன போட்டோ வேற மாதிரி இருக்கு, நீ வேற மாதிரி இருக்க, அங்க தள்ளி போகுது. சரி இப்போ பாஸ்போர்ட்டுக்கு என்ன பண்ணலான்ட்டு அது ட்ரை பண்ணிருக்கான் சார். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் சொல்ல மாட்டேன் சார் நான் எப்பவுமே. அதை படம் எடுத்துட்டாங்கன்னா என்னை ஏமாத்திடுறாங்க சார், தயவு செஞ்சு அதை மட்டும் கேட்காதீங்க.
எதுக்கு இது கிளைமேக்ஸ் இருக்கா இன்னும்?
அது நான் சொல்ல மாட்டேன் சார்.
சரி ரைட்டு, அப்ப கிளம்பு. என்ன
என்ன சார் படம் எடுக்கலாம் சார்,
என்ன என்ன அதான் ரைட்டு, எடுக்கலாம், கிளம்பு.
அட்வான்ஸ்
எதுக்கு?
10 லட்சம் அட்வான்ஸ்.
இல்ல இல்ல, இது என்ன கதை? இப்ப நீ திருப்பி இந்த சொன்ன கதையை திருப்பி சொல்லுவியா நீ?
என்ன சார்?
அவனுக்கு கதை கேட்டு தலை வலிக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு இது கண்ணு எரியும் அப்படின்னு, காது வலிக்கும். சிலவன் கதையா சொல்லி காது, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது நீ கதை சொன்னது.
அதுதான் இந்த பேய் கடை இல்லை, அதனால அப்படி இருக்கும்.
அது
அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா கிளம்பு.
எவ்வளோ வேணும்
ஒரு 10 lakhs கொடுங்க, அப்புறம் மீதி நீங்கள் படம் எடுக்கும்போது மீதி கொடுங்க. டைரக்ஷன் பண்ண சொன்னால் கூட நான் பண்ணுவேன் சார். பட் ஆனால் எனக்கு பெரிய ஈடுபாடு இல்லை. பட் நீங்கள் சொன்னால் டைரக்ஷன் பண்ணுவேன்.
பண்ணுவீங்களா?
ம்.
சரி சொல்லு, என்ன பண்ணலாம்?
படம் தான் சார் பண்ணணும். வாழ்க்கையில என்னுடைய லட்சியமே படம் பண்ணணுன்றது தான் சார்.
படம் பண்ணலாம்.
ம். அதே நீங்க கிளைமேக்ஸ் சொல்ல நீங்க வருத்தப்படுறீங்க.
கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் என்ன
அப்புறம் சொல்றேன் சார். சார் உண்மையிலே சொல்ல போனா இல்லை சார், ஃபர்ஸ்ட் பார்ட் இப்போ நான் சொன்ன கதை வரைக்கும் பெரிய செலவே இல்லை சார்.
இது?
கிளைமேக்ஸ் தான் சார் பயங்கரமான செலவு. இது ஒரு 50 லட்சம் எடுத்துடலாம்.
ஓஹோ, இது
கிளைமேக்ஸ் மட்டும் 2 கோடி ரூபாய் ஆகும் சார்.
சிறப்பு, சிறப்பா பண்ணிடுவான், படம் பண்ணிடுவான்.
அதான் இது சூப்பர் சார். Sir super sir.
Okay, climax நீ சொல்லாதப்பா. நீ ஆமா சொல், நான் கேட்க மாட்டேன்.
ஆமா சொல்ல மாட்டேன்.
இனிமே நீ சொல்லாத கிளைமேக்ஸ் நான் எடுக்கிறேன்.
சரி. ஆ
நீ என்கிட்ட சொல்லாத கிளைமேக்ஸ் அப்புறம் சொல்லும் போது எடுக்கிறேன்.
ஆ
2 கோடி நான் பார்த்து செலவு பண்றேன்றேன்.
Super sir.
இப்போ நீ சொன்ன பத்தியா கதை, இந்த படிச்சது ஃபெயில் ஆனது, அப்புறம் ஊருக்கு போனது, 2 பேரும் தற்கொலை பண்ணி நாயை கூப்பிட்டு வந்தது, அதெல்லாம் நீ வந்து 50 லட்சத்தை முடிச்சிடலாமா?
ஆ ஆமா ஆமா. அவர் தான் சார் செலவாகும். நீங்க பயப்படாதீங்க சார்.
அவ்வளவுதான். அதை நான் பயப்படலப்பா, அதை அந்த செலவுல எடுத்துன்னு வந்துடுறேன். கிளைமேக்ஸை நான் போட்டு பணம் போட்டு பண்ணி கொடுத்துறேன். நான் உனக்கு 50% லாபம், எனக்கு 50% போதும். நான் 2 கோடி போட்டாலும் எனக்கு 50 தான், நீ 50 லட்சம் மட்டும் 50 தான். பண்ணு, கிளம்பு.
நல்ல கதை சார்.
அதுக்கு அதனால தான் நான் உனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்றேன். எல்லாத்தையும் எடுக்க சொன்னேன், நீ எடுத்துட்டு மீதி நான் எடுக்கிறேன் கிளைமேக்ஸு.
இல்லை 6 பேர் ரெடியாக தான் சார் இருந்தாங்க, பண்ணுறேன்னு தான் சொன்னாங்க.
பண்ணு. உன்னை யாரு
இல்லை இல்லை அப்படி இல்லை சார், அவங்க கிட்ட அவ்வளோ ஃபைனான்ஸ் இருக்காது, நீங்கள் தான் பெரிய ப்ரொடியூசர் தான்.
அதான் நான் சொன்னேன்.
அவங்களாம் பண்ணுறேன்னு வந்துட்டாங்க சார். நான் கதை சொன்னும் போதே வந்துட்டாங்க சார். பட் நான் அவங்கக்கிட்ட சொல்லும் போது பார்த்தா ஏதோ ஒன்றா அவங்க அவ்வளோ செலவு பண்ணணும், நீங்கள் பண்ணுவீங்க.
நான் தான் பண்றேன்பா, 2 கோடி பண்றேன்பா. ஃபர்ஸ்ட் மட்டும் ஃபர்ஸ்ட் இது எடுத்துனா கிளைமேக்ஸ் வரைக்கும் நீ எடுத்துட்டு வந்துரு. கிளைமேக்ஸ நீ
கிளைமேக்ஸ் எடுத்துன்னு வரட்டா?
கிளைமேக்ஸ் வரைக்கும்பா, கிளைமேக்ஸை நான் எடுத்துன்னு வந்துடுறேன். கிளைமேக்ஸ் வரைக்கும் மேல இருந்து கீழே வரைக்கும் அந்த இடைவேளை இருக்குல்ல, அதுல கேப் விட்டுரு, எதுவும் எடுக்காத, அப்படியே எடுத்துன்னு வந்து வச்சிரு. கிட்டத்தட்ட நீ என்ன 2 மணி நேரம் படம்னா 1:50 வரைக்கும் எடுத்துன்னு வந்துடுறேன். 2 கோடி செலவு பண்ணி நான் 10 நிமிஷம் எடுத்து வந்துடுறேன்.
ம்
கிளம்பு.
ம் 7 பேர்கிட்டயாவது ஏதோ 5 10 கொடுத்தாங்க, இருந்தாலும் ஒன்றுமே தர மாட்டேன் சார். டீ சார்
போகும்போது சாப்பிட்டு பாப்பா, சாப்பிட்டு போயிரு, கிளம்பு.
வரணும் சார்.
8ன்னு தான் வரணும், இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்காத. கதை சொல்றேன்னு பாதி லூசுங்க இப்படிதான் அலைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஏங்க இவன் சொன்னதுல ஏதாவது கதையா இருக்கா? நல்லா கதைடா சாமி, தலை வலிக்குது. கதை கேட்டு கதை கேட்டே நமக்கு தலை வலிக்குது.